தோட்டத்தில் வளர்கிற ஆண் வான்கோழிக்கு எப்படியாவது கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து பெண் வான்கோழி வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் டூ வீலர் எடுத்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கடைசியாக வந்து ரெகுலராக ஒருத்தர்கிட்ட கோழிங்க வான்கோழிலாம் வாங்குவேன். சரின்ட்டு அவர்கிட்ட தான் இன்றைக்கி போனேன். இது மாதிரி விஷயத்த சொன்னேன். அண்ணா, இது மாதிரி ஏற்கனவே ஜோடியோடு வாங்கினது வந்து பெண் வான்கோழி வந்து நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு, கண்டிப்பாக வந்து எனக்கு ஒரு பெண் வான்கோழி வேணும் அப்படின்னு. அவர் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இல்லைங்க தரமாட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் வந்து ஒரு வான்கோழி வந்து முட்டை விட்டுட்டு இருக்க வான்கோழி தான் இருக்குது, உங்களுக்கோசரம் நான் தரேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறப்ப சரின்னு சொல்லிட்டு முட்டை விடுற பெண் வான்கோழி தான் கொடுத்தாரு. சரின்னு அப்புறம் எடுத்துக்கிட்டு அப்படியே தோட்டத்துக்கு போனோம். தோட்டத்துக்கு உள்ளே நுழைஞ்சோடனே அப்பாடா, ஒரு வழியாக வந்து இந்த ஆண் வான்கோழிக்கு ஒரு ஜோடி கிடச்சாச்சுன்னு சொல்லிட்டு அது பக்கத்துலேயே இந்த பெண் வான்கோழியை விட்டுட்டு இப்போ தாங்க ஒரு வாரமாக வந்து அலைஞ்சு பிடிச்சி ஒரு ஆண் வான்கோழிக்கு ஒரு பெண் வான்கோழி வாங்கி கொடுத்தேன். இப்போ தான் மனசு நிம்மதியோடு வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டேன்.